நண்பர்களே, நண்பர் கோரா இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. சார், வீடு இடிக்கல, மேல ஒரு ஃப்ளோர் எக்ஸ்டென்ஸ் பண்ணுறோம், அதனால டேரிஃப் சிக்ஸ் மாத்தணுமா? Please reply. நண்பர்களே, நான் பல முறை சொல்லியாச்சு, நீங்க வந்து ஒரு தற்காலிக இணைப்பு வாங்குற வாங்குறது எதுக்காக அப்படின்னா, ஒரு புது கட்டுமானத்திற்கு கண்டிப்பா வாங்கியே ஆகணும். இவர் சொன்ன மாதிரி ஒரு வீடு இருக்குது, மேல ஒரு ரூம் போடுறேன், தேவைக்காக போடுறேன், அல்லது ஒட்டியே எக்ஸ்டெண்ட் பண்றேன் அப்படின்னா நீங்க வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இரண்டாயிரம் சதுரடிக்கு கீழே கட்டுற மாதிரி இருந்தா, நீங்க வந்து ஒரு ஐயாயிரம் சதுரடி பத்தாயிரம் சதுரடி பெருசா கட்டுறேன், அதை விட்டு ஒட்டியே கட்டுறேன்னா கண்டிப்பா நீங்க வந்து தற்காலிக இணைப்பு வாங்கி ஆகணும். இல்லைன்னா உங்களுக்கு அது சிக்கல்ல கொண்டு வந்துட்டுரும், அபராதம் போட்டுருவாங்க. நீங்க ரெண்டாயிரத்துக்கு கீழே ஒரு எட்நூறு சதுரடி ஆயிரம் சதுரடி கூட தான் கட்டுறேன், ஒன்றும் பெருசா கட்டல, சிம்பிளா தான் கட்டுறேன் அப்படின்னா நீங்க வாங்க வேண்டியதில்லை. உங்கள்கிட்ட ஏற்கனவே இருக்க மின் இணைப்பு வீட்டு சர்வீஸ் இருக்கும், அதை வச்சு உபயோகப்படுத்தி கட்டிக்கலாம். இதற்கு எந்தவித தடையும் இல்லை. இது மிக மிக முக்கியமான தகவல். இதை யாராவது உங்க நண்பர்கள் யாராவது வீடு கட்டுறாங்க, கட்டுமானம் செய்யறாங்கன்னா அவங்க இந்த இந்த வீடியோ அனுப்பி விடுங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் வேறு வீடியோ சந்திக்கும் வரை விடைபெறுவது சரவண பிரகாஷ், திருப்பூர்.